அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 15வது வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். காலம் சமீபமாய் இருக்கிறது. அவனவனுடைய கிரியைக்கு ஆண்டவர் பலன் அளிக்கும்படி அவர் வரப்போகிறார். அவரோடு கூட கொண்டு வரப்போகிறார். நாம் எப்படியாக நடந்தோம் என்பதற்கு ஆண்டவர் பலன் கொடுப்பார். சில சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, தோல்விகள் வரும்போது, தவறு செய்தவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், அநியாயம் செய்கிறவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு மட்டும்தான் ஏன் இவ்வளவு கஷ்டம்? என்னுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் ஏன் இவ்வளவு பாடுகள்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று சொல்லி நாம் நொந்து கொள்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு பூமியில் சரி கட்டப்படும். ஆண்டவர் நீதிமான்களை இந்த பூமியில் சிட்சித்து சிட்சித்து சரி செய்து 100% அவன் அப்படியாக மாறும் வரைக்கும் பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி ஆண்டவர் கொண்டு போய் அங்கே சேர்க்கிறார். அதனால் தான் வசனம் சொல்லுகிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அநியாயம் செய்கிறார்களா? செய்து கொண்டு இருக்கட்டும். நீங்கள் சொல்லி பார்த்தும் கேட்கவில்லையா? செய்யட்டும். அசுத்தமாக இருக்கிறார்களா? அசுத்தமானதை பார்த்து கொண்டு, அசுத்தமானதை கேட்டுக்கொண்டு, அசுத்தமானவைகளை செய்து கொண்டு இருக்கிறார்களா? இருக்கட்டும். நீங்கள் நீதி செய்கிறவர்கள் அவர்களை பார்த்து இடற வேண்டாம். அவர்களுக்கு பலன் கிடைக்கவில்லையே, அவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்று அவர்களை பார்த்து நாம் எரிச்சல் அடைய வேண்டாம். நாள் ஒன்று வரும், ஆண்டவர் வரப்போகிறார். நீதிக்கு ஏற்ற பலனை உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்ததுக்கு ஏற்ற பலனை கொடுப்பார். நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்ததுனால, நீங்கள் பொறுமையாக இருந்ததுனால, நீங்கள் சகித்துக் கொள்கிறீர்கள் என்பதனால இன்னும் உங்களை உபத்திரவப்படுத்தி கொண்டு, இன்னும் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களா? அவர்கள் செய்யட்டும், பொறுத்து கொள்ளுங்கள், பற்களை கடித்து கொள்ளுங்கள். இன்னும் கொஞ்ச நாள் தான் இயேசுவானவர் வரப்போகிறார். காலம் சமீபமாக இருக்கிறது. அவர் அந்த பலனை கொண்டு வருவார். அன்றைக்கு பார்ப்பார்கள், அன்றைக்கு அவர்கள் பார்ப்பார்கள். உங்களுக்கு விரோதமாக செய்தவர்களும் அதை காண்பார்கள். உங்களுக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பதை அவரவர்கள் கிரியைக்கு தக்கதாக ஆண்டவர் பலன் கொண்டு வருகிறார். அந்த நாட்கள் சமீபமாக இருக்கிறது. நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். இன்னும் பரிசுத்தமாயிருங்கள், இன்னும் நீதி செய்யுங்கள், இன்னும் ஆண்டவரை ஆராதியுங்கள், இன்னும் துதியுங்கள், இன்னும் ஆண்டவருக்குள் வளருங்கள். ஒரு மிஷினரி அவரை குறித்து நான் வாசித்தேன். அவர் தன்னுடைய மிஷினரி பணியை முடித்துவிட்டு தன்னுடைய ஊருக்கு வருகிறார். விமானத்திலிருந்து இறங்கி வரும்போது அநேகர் கையசைக்கிறார்கள். நமக்கு தானோ என்று சொல்லி இவர்கள் முகம் யாரும் தெரியவில்லை என்று சொல்லி இவரும் கையசைக்கிறார்.
ஆனால் அருகில் வரும்போது தான் தெரிகிறது, அந்த கை அசைவெல்லாம் இவருக்கல்ல, இவருக்கு பின்னிருந்த ஒரு பெரிய மனிதருக்கு என்று சொல்லி. உடனே அவருக்கு ஒரு யோசனையாகிவிட்டது. ஆண்டவரே, நான் உமக்காக இப்படி உழைத்து விட்டு வருகிறேன், என்னை வரவேற்க யாரும் இல்லை. ஆனால் இந்த உலகத்திற்காக உழைக்கிறவருக்கு இத்தனை வரவேற்புகள் இருக்கிறதே என்று சொல்லி. இந்த உலகத்தாருக்கு வரவேற்புகள் இருக்கும், நமக்கான வரவேற்பு ஆண்டவருடைய ராஜ்யத்தில் போகும்போது எழும்பி நின்று வரவேற்பார்கள் தூதர்கள். அங்கே இருக்கிற முழு பரலோகம் நம்மை வரவேற்கும். நமக்கான பலனை ஆண்டவர் கொண்டு வருகிறார். சோர்ந்து போக வேண்டாம். உற்சாகத்தோடு இந்த ஓட்டத்தை ஓடுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.